வணக்கம். மனிதகுல வரலாற்றை பற்றி எழுதுகின்ற போது ஜார்ஜ் தாம்சன் போன்றவர்களும் ராகுல சாங்கித்யாயன் போன்றவர்களும் ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. அது மனிதர்கள் முதலில் காட்டுமிராண்டிகளாக இருந்தார்கள், பறித்து உண்ணும் வாழ்க்கையை கொண்டிருந்தார்கள். பிறகு அவர்களுடைய வாழ்க்கை வேட்டைக்கார சமுதாயமாக மாறிற்று. பிறகு கால்நடை சமுதாயமாகி வேளாண்மை சமுதாயமாக மாறிய பிறகுதான் அரசுகள், குடும்பம் போன்றவை தோன்றினன்னு நம்ம பார்க்குறோம். இதில் வேட்டைக்கார சமுதாயமாகவே மனிதன் வெகுகாலம் வாழ்ந்திருக்கிறான். அதாவது வேட்டையாடி மிருகங்களை உணவாக கொள்ளுதல். அந்த வேட்டையில் இவன் ஜெயிச்சான்னா அது அவனுக்கு உணவு, அது ஜெயிச்சுன்னா இவன் அதுக்கு உணவு. அப்படிப்பட்ட சூழல் தான். இப்போ இந்த வேட்டுவ சமுதாயம்ங்கிற ஒரு விஷயம் உண்மையை ப சொல்வதாக இருந்தால் அவர்கள் தான் பழங்குடி மக்களாக இருந்திருப்பார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு நம்ம பிரிக்கிற போது குறிஞ்சி நிலத்தில் இருந்தவர்கள் மலை வேடர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வேட்டுவ இனம் பற்றிய செய்திகளை பார்த்தா புராண இதிகாசங்களில், குறிப்பாக வரலாறுகளில் வேட்டைக்கு செல்லாதவர்களே இல்லை என்கின்ற நிலையை பார்க்கலாம். அரசர்களுடைய கடமைகளில் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, காட்டை அழித்து நாட்டை உருவாக்குவதும் கொடிய மிருகங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பதும் தான். அதனால தான் இன்றைக்கும் கூட இந்த கல்வெட்டுக்களில் புலிக்குத்தி மேடுன்னு சொல்லுவாங்க. எந்திரிச்சு நிற்கிற புலியை அப்படி கையில் குத்தி ஒருத்தன் போராடி வெல்றது. சிங்கத்தோடையும் புலியோடையும் மனிதர்கள் வேட்டையாடி இருக்காங்க, வெறுங்கையோட போராடி இருக்காங்கன்னு செய்தியெல்லாம் பார்க்குறோம். அப்போ மன்னர்கள் வேட்டையாட போனாங்கிற செய்தியை பார்க்குறோம். ஹரிச்சந்திரன் மக்கள் வந்து முறையிடுறாங்க, காட்டுக்குள்ளே மிருகங்கள் வந்துருச்சு, நீ வேட்டைக்கு வரணும்னு. அப்போ தான் வேட்டைக்கு போகிறப்ப தான் விஸ்வாமித்திரன் சூழ்ச்சியால் வந்து அவனை வஞ்ச வஞ்சகம் பண்ணுறார் அவனுக்கு. அப்போ ஹரிச்சந்திர மகாராஜா வேட்டைக்கு போனதை பார்க்குறோம். அதே போல் மன்னர்கள் எல்லாரும் வேட்டைக்கு செல்லுகின்ற அந்த முறை அவர்கள் வைத்திருந்தார்கள். கடவுளர்களே வேட்டைக்காரர்களாக வந்திருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். எப்படி அப்படின்னு பார்த்தா, சிவபெருமான் தன்னை நோக்கி தவம் இருந்த அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரத்தை தருவதற்காக வேட்டைக்காரனுடைய வேட வேட வேடமணிந்து வேட்டைக்காரனை போல வந்தாராம். பின்னாடி பார்வதியும் வந்தாங்களாம். நானும் வந்து பார்க்குறேன், நீங்கள் சண்டை போடுறதா அப்படின்னு சொன்னோடனே குழந்தையாகிய முருகனை கையில் தூக்கிட்டு போகிறாங்களாம். வெள்ளிபாரத்தில் இந்த பாட்டு வரும். ஓரேனம் தனை தேட ஒளித்தருளும் இருபாதத்தொருவன், ஓரேனம் தனை தேட ஒளித்தருளும் இருபாதத்தொருவன் அந்த போரேனம் தனை தேடி புறப்பட்டான். ஒரு காலத்தில் பிரம்மனும் திருமாலும் அன்ன வடிவமும் பன்றி வடிவம் எடுத்து தேடிய போது கிடைக்காத சிவபெருமான் இன்றைக்கு பன்றியை தேடி போகின்றான் அப்படின்னு அந்த பாட்டு வரும். சரி, கிருஷ்ண பரமாத்மாவுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவர் கடைசியில் அந்த இதில் உட்கார்ந்துருந்த போது ஒரு வேடன் அவருடைய பெருவிரலில் அம்பு போட்டான் மான் என்று நினைத்து அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமான் வள்ளியை மனம் புரிவதற்காக வேலன், வேடன், விருத்தன் என்று பல்வேறு வடிவங்களில் வந்ததாக பார்க்குறோம். வேடனாக வந்து தான் வள்ளிகிட்ட பேசுகிறார். இந்த பக்கம் ஒரு மான் போனதா அப்படின்னு சொல்லி காயாத கானகத்தேங்கிற பாட்டு பாடுறார். முருகனும் வேடனாக வந்திருக்கிறார். கண்ண பரமாத்மா அதே மாதிரி அர்ஜுனன் வேடனாக இருந்திருக்கிறான். இது போக கங்கை வேடனும் காளத்தி வேடனும் ராப்பு சேதுப்பிள்ளை எழுதுவார். கங்கை வேடன் யார் என்றால் குகன். அவன் ஆயிரம் படகுகளை வைத்திருந்தாலும் கூட அவனுடைய தொழில் என்னவாக இருந்தது? வேட்டுவ தொழிலாக இருந்தது. அதனால தான் மீனும் தேனும் கொண்டு வந்தானாம். அடுத்ததாக என்ன, காளத்தி வேடன் அப்படின்னா கண்ணப்ப நாயனார். தான் வணங்கிய எம்பெருமானுடைய கண்கள் ரத்தம் வந்துச்சுன்னு சொன்னோடனே தான் கண்ணையே எடுத்து அப்படாம் பாருங்க ஆவான். ஆக அந்த ஒரு வேடனை பார்க்கிறோம். கண்ணப்ப நாயனார், குகன், சிவபெருமான், முருகன், கிருஷ்ண பரமாத்மா, ஹரிச்சந்திரன், இன்னும் தசரதன் கூட வேட்டைக்கு போன இடத்தில்தான் சிரவணன் என்கின்ற அந்த முனிகுமாரனை கொன்றுவிட்டான் என்கின்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். வேட்டைக்கார சமுதாயமாக மனித இனம் இருந்தது என்பதை நாம் வரலாற்றிலே படித்தாலும் கூட இலக்கியங்களிலும் புராணங்களிலும் மனிதர்களும் அரசர்களும் கடவுளர்களும் கூட வேட்டையாட வந்திருக்கிறார்கள் என்றால் இன்றைக்கு அந்த வேட்டை என்கின்ற விஷயத்தை அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. குறிப்பாக அந்த வேட்டைக்கான ஆயுதங்களை கூட வைத்திருக்கக்கூடாது என்கின்ற சட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அவையெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்காக வைத்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அவற்றை அழிப்பதற்கு அவர்களே முயன்றார்கள் என்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். எனவே வேடுவர்களுடைய வரலாறு என்பது இலக்கியத்திலும் புராணத்திலும் மனித வாழ்க்கையிலும் இணைந்து வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு பாத்திரமாக நமக்கு தோன்றுகிறது. வேட்டைக்காரன் என்ற படமும் வந்தது, எம்ஜிஆர் அவர்கள் நடித்தது. பின்னாடி அதே படத்தில் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிச்சிருந்தார். இந்த வேட்டைக்காரன்லாம் வேறு வகை, அந்த வேட்டைக்காரர்கள்லாம் ஒரு வகை என்றால் வில் அம்பு ஈட்டி வைத்து கொண்டு வேட்டையாடியது ஒரு வகை, துப்பாக்கி வைத்து கொண்டு வேட்டையாடியது ஒரு வகை, வெறுங்கையிலேயே வேட்டையாடியது ஒரு வகை என்று பல வகையாக பார்க்கலாம். வேட்டை ஒரு வீர விளையாட்டுகளில் ஒன்றாக இருந்திருக்கிறது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.